ஒரு நடிகரோட மகள் டான்ஸ் ஆடும்போது mohanlal அவரு அருவருக்கத்தக்க ஒரு சைகை காமிச்சதே ரொம்ப அதிர்ச்சியான விஷயம். இதுக்கு பின்னாடி என்ன விஷயம் நடந்துச்சு தெரியுமான்னு ஒரு தகவல் வெளியாகிருக்கு. amala paul அவங்கள மாதிரி தைரியமா இருக்கணும், தன்கிட்ட தவறா பேசினவங்களுக்கு சரியான பதிலடி கொடுத்து அடிச்சு துவச்சிட்டாங்கன்னு vishal அவரு ஒரு உண்மையை சொல்லியிருக்காரு. mammootty அவரு இப்ப திடீர்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. விசாரணைக்குள்ள வராம நடிகை தப்பிச்சிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல இந்த வழக்குல என்னதான் நடக்குதுன்னு வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். கொஞ்ச நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா mohanlal அவருடைய ஒரு வீடியோ வைரலாச்சு. ஒரு நிகழ்ச்சியில அவரு mammootty அவர் கூட அமர்ந்திருக்க சமயத்துல ஒரு சைகை காண்பிச்சிருப்பாரு. இது ரொம்பவே கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லி இப்ப எல்லாருமே பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சைகை காண்பிச்சது என்ன காரணமா இருந்தாலும் சரி, ஒரு பொது இடத்துல அவ்வளவு கேமராக்கள் இருக்கு, இப்படி எல்லாமா பேசிப்பீங்க? என்னதான் நண்பர்கள் கூட நீங்க பேசிக்கிறதா இருந்தாலும் தனிப்பட்ட இடத்துல பேசிக்கலாம், ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமா பண்ணுவீங்க? அதுவும் ஒரு நடிகை டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும் போது இப்படி பண்ண காரணம் என்ன அப்படின்னு எல்லாம் ஏகப்பட்ட கேள்விகளை எல்லாருமே கேட்டுட்டு இருக்க நிலையில, ஒருவேளை அது ஏதாவது எடிட்டிங் பண்ணிருக்கலாம், வேற ஏதாவது அவங்க பேசினதை தவறா எடிட் பண்ணி இப்படிப்பட்ட விஷயங்களை இவங்க சொல்லியிருக்கலாம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் இந்த மாதிரி சைகைகள் காண்பிச்சதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம். இவர் இப்படி பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சதுமே இவர் மேல இருந்த மதிப்பே போயிருச்சு. இதுல இந்த விசாரணைகள்ல எப்படி எங்களுக்கு தீர்வு வரும்னு நாங்க வந்து நம்புறது அப்படின்னு எல்லாம் கூட இன்னும் ஒரு சிலர் நிறைய கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, திடீர்னு mammootty அவரு ஒரு அறிக்கையை வெளியிட்டாரு. அதுல நம்ம திரைத்துறையில நல்லது கெட்டதுன்னு எல்லாமே இருக்கு. திரையுலகம் அப்படிங்கிறது சமூகமே வந்து உன்னிப்பா கவனிக்கிற ஒன்று. இங்க வந்து எதுவுமே நடக்காம வந்து நம்ம விழிப்போட இருக்கணும். கண்டிப்பா நடவடிக்கைகள் எடுக்கணும். எல்லா நடவடிக்கைகளும் வந்து உண்மையா இருக்கணும். தீவிரமா விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கணும். போலீசார் நேர்மையா இதை விசாரிக்கணும். நீதிமன்றம் தண்டனைகளை முடிவு செய்யணும். சினிமாவில பவர் ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க இது வந்து ஒரு களமும் அல்ல. சினிமா அப்படிங்கிறது உயிர்ப்போட இருக்கணும் அப்படின்னு சொல்லி திடீர்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதே போலதான் mohanlal அவரும் கண்டிப்பா எல்லாருக்குமே தண்டனை கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் கூட அவரோட கருத்துக்களை சொல்லியிருந்தாரு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, நடிகர் vishal அவரும் வந்து tamil சினிமாவில நடக்கிற ஒரு சில விஷயங்களை உடைச்சு பேசியிருந்தாரு. அதாவது சில பேர் ஒருத்தர் தவறா நடக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சா அப்பெல்லாம் வந்து எதுவுமே பேசாம கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க மேல ஏதாவது கோவமோ வெறுப்போ வந்துச்சுன்னா அப்ப வந்து இவர் ரொம்ப தவறா என்கிட்ட நடந்துகிட்டாருன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் இங்க தடுக்கணும். amala paul அவங்க கிட்ட ஒருத்தர் வந்து படப்பிடிப்பு சமயத்துல இரவு உணவுக்கு அழைச்ச சமயத்துல அவங்க தவறா பேசுறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்க அந்த இடத்துலயே அவரை அடிச்சு துவைச்சிட்டாங்க. சொல்ல போனா உடனே கால் பண்ணி உண்மைய சொன்னாங்க, உடனே நாங்க நடவடிக்கை எடுத்தோம். இந்த மாதிரி எல்லாரும் இருக்கணும், அப்படி எல்லாரும் நடந்துகிட்டா பிரச்சனையே இல்லை அப்படின்னு vishal அவர் சொன்னாரு. இந்த கேரளா சம்பவத்திலையும் அப்படிதான் ஸ்ரீலேகா மித்ரா அவங்க ரஞ்சித் அவர் மேல புகார் கொடுத்தாங்க. சமீபத்துல கொச்சி வர இருந்திருக்காங்க ஒரு நிகழ்ச்சிக்காக. அவங்க கொச்சி வந்தாங்கன்னா விசாரணை பண்ணலான்னு போலீசாரும் காத்துட்டு இருந்தாங்க. ஆனா திடீர்னு என்னால அந்த நிகழ்ச்சியில கலந்துக்க முடியாதுன்னு இவங்க சொன்னது ரொம்ப அதிர்ச்சி ஆயிருச்சு. இப்ப சமூக வலைதள பக்கத்துக்கும் வந்து முடிவு கொடுத்துட்டு கொஞ்ச நாள் நான் தனியா இருக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. புகார் கொடுத்த நடிகைகள் விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து உண்மையை வெளியே கொண்டு வந்தாதானே எல்லாருக்குமே இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும். இவங்களே வந்து குற்றம் சாட்டுறாங்க, அப்புறம் புகார் கொடுத்ததுக்கு அப்புறமா விசாரணைக்கும் ஒத்துழைக்க மாட்டேறாங்க. இப்ப என்னதான் செய்யறது அப்படிங்கிற குழப்பத்திலையும் எல்லாருமே இருக்காங்க. ஆக மொத்தத்துல எது உண்மை, என்ன நடந்திருக்குன்னு தீவிரமா விசாரணை பண்ணி சீக்கிரமா சரியான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கறதா எல்லாருடைய கருத்தாவும் இருக்கு.